சார், ஒரு காப்பர் கம்பி மூலமா கடவுள் பேசுறதை நம்ம கேட்கலாமா சார்?
அது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டனா மாதிரி தான். இந்த கர்ணநாதனோட வேலையே என்னன்னா, ஒரு கரணத்துக்கு ஒரு கிரகம் பொறுப்பெடுத்துக்கும், அதுக்கு ஒரு அதிதேவதை பொறுப்பெடுத்துக்குருவாங்க.
ம்.
அவங்களோட வேலையே என்னன்னா நம்மளை காப்பாத்துறது தான் அவங்க வேலையே. அவங்கள பொறுத்த மட்டும் நம்ம வந்துட்டோம், நம்ம ஒரு கர்ணநாதன் நோக்கி, நமக்கான கர்ணநாதன் நோக்கி போகும்போது அவங்க நமக்கு செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் நம்ம கேட்குற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம எந்த வகையிலுமே அந்த இறையோட கனெக்ட் ஆகாம தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். பாதி நேரம் போய் புலம்பிட்டு தான் வரோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பூஜை ரூம்னு இருக்குது அப்படின்னா கோவில்களில் நிச்சயமாக இருக்கும்.
எல்லார் வீடுகள்லையும் இருக்கும். ம்.
நீங்கள் ஒரு சாமி படமே எடுத்துக்கிங்களேன், கீழே கண்டிப்பாக ஒரு வலம்புரி சங்கு இருக்கும். இப்போ இதே சங்க ஒரு குருமாரோட குருகுலத்துலேருந்து நீங்கள் அவங்க உங்களுக்கு அதை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, உங்கள் மனசு என்ன கேட்குதோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுங்க. அவங்க அதை பல மடங்கு, ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு கொண்டு போய் உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் நிறையா படங்களையோ, இதில் எது நல்லா பேசும், இல்லை இதில் எது சார் சிறந்தது அப்படின்னா விக்கிரகம் வச்சு வழிபடுறது தான் சிறப்பு.
ம். அந்த விஷயங்களை தாண்டி வீட்டினுடைய தலைமகன் இல்லைன்னா வந்து வீட்டினுடைய தலைவருடைய அந்த நடுவிரல்ல இருக்கக்கூடிய அந்த அளவுல இருக்கக்கூடிய நடுப்பகுதி, நடுவிரல்ல நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய சைஸ்ல ஒரு மூணு மடங்குல வைக்கும் பொழுது இறைவன் பேசுவார்.
நடுப்பகுதி, நடுவிரல்ல.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் வாஸ்து ரீதியான சந்தேகங்களுக்கும் ஒரு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு எண் கணித நிபுணர் ஜோதிடர் டாக்டர் Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். சார், இப்போ வந்து நேயர்கள் நிறைய பேர் வந்து உங்ககிட்ட கேள்விகளா வந்து இதை கேளுங்க, எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு எங்களுக்கு பதில் வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலுக்கு கேட்டிருக்கிறாங்க சார். அதுல இருக்கக்கூடிய கேள்விகளை தான் சார் இன்னைக்கு நம்ம வந்து கேட்க போறோம் இந்த பகுதியில.
கண்டிப்பா.
அதுல முதலாவதா வந்துட்டு ஜோதிடம், ஜோதிடர் அப்படின்றவர் வந்துட்டு வாழ்க்கையில் இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளை பத்தி சொல்றாரு. இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத சொல்றாரு. எனக்கு இதெல்லாம் நடக்க வேண்டாங்க, எனக்கு இது நடந்தா போதும், எனக்கு இப்படி நடத்தி கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி கூட நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை ஜோதிடத்துக்கும் ஜோதிடர்களுடைய கைகள்லையும் இருக்கா?
இந்த கேள்வி ரொம்ப விரிவான ஒரு கேள்வி. ஜோதிடர் கையில் இருக்காங்கிற கேள்வி தான் வந்து இதில் வந்து ரொம்ப, இது வந்து எல்லாருமே நம்ம எல்லாரும் இறைவன் கீழே தான் இருக்கோம்.
ம்.
அப்படின்றப்போ நமக்கு ஒரு பிராப்தத்தை கொடுத்து இங்கே வந்து நம்ம பூமியில் பிறப்பு எடுத்துடுறோம்.
ம்.
அந்த பிராப்தம் எப்படி வேலை செய்ய போகுதுங்கிறத நம்மளோட தனிப்பட்ட ஜாதகங்கிறது. இப்படி தான் என் வாழ்க்கை கொண்டுட்டு போக போகுது, இந்த கர்மாவளியில தான் என் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக போகிறோம், இல்லை அந்த இறைவன் நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்காருங்கிறது தான் அந்த ஜாதகங்கிறது. சரி, ஆனால் நமக்கு அன்றாட டெய்லி நமக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், இல்லை ஏதோ ஒரு காரியங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கணும்.
இப்படியே இருக்குன்ட்டு நம்ம உட்கார்ந்திருக்க முடியாது. வீட்டிலேயே உட்கார்ந்திருக்க முடியாது. இது என்ன சொல்ல வராங்க பெரியவங்களும், நீ தேடு, நீ எல்லா விஷயத்தையும் தேடு, ஓடு. ஒவ்வொண்ணா பொருள் சேர்க்கிறதாகட்டும் எல்லாமே நீ தேடாம வீட்டுக்கு எதுவுமே தானா கொரியர் மாரி வந்துலாம் சேராது.
ம்.
அப்போ இதில ஜோதிடரோட பங்கு என்ன? கைட் பண்றது மட்டும் தான். இப்படி இருக்கு, இத இப்படி மாத்திக்கங்க, இல்ல இது மாரி ஓடுங்க. எத தேடி ஓடுனா உங்க லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறத வழிநடத்துறது மட்டும் தான் ஜோதிடரோட வேலையே தவிர, அது அவங்க அவங்களோட பிராப்தத்துப்படி தான் நடக்க போகுது. சரி.
ம்.
சரி, இப்ப எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு நேரம் சரி இருக்கா? நேரம் சரியில்லையா? சரி, நேரம் சரியா இருக்கு அப்படின்னா, அப்ப நான் என்ன வேணாலும் செய்யலாமா?
ஆ.
செய்றதெல்லாம் எனக்கு வெற்றி ஆயிடுமா? எனக்கு நேரம் சரியில்ல அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டே இருந்தா என்னைக்கு தான் நம்ம ஓடுறது? ஏன்னா ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நொடி நம்ம கடத்த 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 போன நேரமும் போன இதுவும் திருப்பி வரப்போறது கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா முயற்சிகள் அ எந்நாளும் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அது மட்டும் தான் நம்மள நம்மளா வச்சுக்க முடியும். சரி. அப்ப நீங்க கேட்ட கேள்வியோட மைய பகுதி என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு வேலை நடக்கணும்.
ஆமா.
நான் வந்து நாளைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டெண்ட் பண்றேன். எனக்கு அந்த காரியம் நடக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யலாம்?
Correct sir.
இத இது இதுக்கு தான் வந்து ஜோதிடம் வந்து நம்ம பயன்படுத்தணுமே. அத விட்டுட்டு நம்ம வேற எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரி.
ம்.
முதல்ல ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா, எல்லாருக்கும் இறைவன் ஒரு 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 ஜ நம்மள படைக்கும்போதே நமக்கான கஷ்ட நஷ்டத்த மட்டும் தான் நமக்கு குடுத்து அனுப்பிச்சிருக்காருன்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்ல, அதுக்கான திறவுகோலும், இல்ல அதுக்கான சாவியும் நம்மகிட்ட குடுத்து தான் அனுப்பிச்சிருக்காங்க. அது ஒரு சீக்ரெட்டா வச்சிருக்காங்க. நம்மளும் அத வந்து எப்பயுமே நம்ம கண்ணு வந்து ஒரு நெகட்டிவான விஷயத்த ஈஸியா உள்வாங்கிக்கும், இல்ல அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த உடம்பு வந்து அத ஏத்துக்கும். ஒரு பாசிட்டிவா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளால அத நம்ம அத கிராஸ் பண்ணி போவோமே தவிர, அத அவ்வளோ சீக்கிரத்தில நமக்குள்ள உள்வாங்கிக்க மாட்டோம். அந்த கத தான் இதுவும். அப்போ நம்ம எல்லார் ஜாதகத்திலயும் பார்த்தீங்க அப்படின்னா, பஞ்ச அங்கங்களும் சேர்ந்து தான் அதில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில கர்ணம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த கர்ணன் அ ஒரு ஒரு கரணம் அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்திலயும் இருக்கும்.
ம்.
ஒரு யோகம் இருக்கும், ஒரு கரணம் இருக்கும், ஒரு திதி, நாள், நட்சத்திரம் எல்லாத்துலயும் நம்ம வந்து ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொண்ணு விதிக்கப்பட்டிருக்கும். அதில தான் பிறந்திருப்பாங்க. இந்த கர்ணநாதனோட வேலையே என்னன்னா, ஒரு கரணத்துக்கு ஒரு கிரகம் பொறுப்பெடுத்துக்கும். அதுக்கு ஒரு அதிதேவதை பொறுப்பெடுத்துக்குருவாங்க.
ம்.
அவங்களோட வேலையே என்னன்னா, நம்மள காப்பாத்துறது தான் அவங்க வேலையே. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட பிறப்புலருந்து இறப்பு வரைக்கும் அவங்க கூடவே டிராவல் பண்றது யாருன்னா, இந்த கர்ணநாதன் அப்படிங்கிறவர் தான்.
ம்.
அதுவும் அந்த எந்த கிரகம் பொறுப்பெடுத்துக்கிறாரோ அவர் தான் கர்ணநாதன். நீங்க அவர புடிச்சீங்க அப்படின்னாலே, ஒரு காரியத்த நடத்தி குடுக்கிறது மட்டும் தான் அவரோட வேல. அது உங்களோட கர்ம அடிப்படையில நடத்தி குடுத்துருவாரே தவிர, ஆனா நம்ம யாரும் அவர கண்டுக்கிறதே கிடையாது.
ம்.
அவர்ட்ட போய் நின்னா தானே வந்து அவர் வந்து நமக்கு ஏதாவது எடுத்து குடுக்குறதுக்கு. ஆனா அவர நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அவர சரியா இயக்க பழகிட்டோம், இல்ல இயக்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா, நமக்கு என்ன வேலை நடக்கும்? நாளைக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூ போறேன். எனக்கு இன்டர்வியூ சக்சஸ் ஆகணும். கர்ணநாதன பிடிச்சுட்டு போயிட்டு அந்த இன்டர்வியூக்கு போய் பாருங்க.
கர்ணநாதனை எப்படி Activate பண்றது? ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த கர்ணநாதனை Activate பண்ணா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டீங்க சார். அவர் எங்க இருப்பார், ஏது இருப்பாருன்னு தேட முடியாது அப்படின்ற மாதிரி கர்ணநாதன்றது ஒரு கேரக்டரா நினைக்கக்கூடிய மக்களும் இருப்பாங்க. அப்படின்றப்போ நம்ம ஜாதக ரீதியாக கர்ணநாதனை Activate பண்றதுக்கு என்ன மாதிரியான செயல்கள் செய்யறது சிறப்பா இருக்கும் சார்?
அவர் நம்ம கூடவே தான் இருக்காரு. அவர் எங்கேயோ வேற ஏதோ ஒரு ஊர்லயோ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
வேற ஏதோ கண்ட்ரிலலாம் இல்ல.
நம்ம கூடவே தான் டிராவல் ஆயிட்டு இருப்பார்.
ம்.
இன்னும் சொல்லப்போனா சில பேர்லாம் சொல்லுவாங்க, சார் நான் ஒரு இடத்துல ரொம்ப லாஸ்ட் மினிட்ல என்னோட உயிர் தப்பிச்சுது. ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து நான் தப்பிச்சேன். இல்லை பெருசாக நிகழ இருக்கின்ற ஒரு ஒரு விஷயத்துலேருந்து நான் மட்டும் தப்பிச்சிட்டேன். சில பேருக்கு ஒரு ஒரு பாதிப்பு நடந்துருச்சு. எனக்கு பாதிப்பு வந்து ரொம்ப கம்மியாக நடந்தது. என் புண்ணியம் என்னைய காப்பாத்திருச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் யார் எக்ஸிக்யூட் பண்ணுவான்னா அந்த கருணாநாதன் தான் எக்ஸிக்யூட் பண்ணுவார். அவர் கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பார். அப்படியே நம்மளை இதில் தூக்கிட்டு போகிற மாதிரி நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருப்பார்.
உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருப்பாரு.
கையில் உள்ள கையில் வச்சு தாங்கிட்டு இருப்பார். ஆனால் நம்ம தான் அவரை பார்த்துக்கிறதே இல்லை.
ம். ம்.
அந்த கர்ணநாதனை எங்கேயும் போய் தேடலாம் வேண்டாம். ஒவ்வொரு கர்ணநாதனுக்கும் ஒரு அதிதேவதை இருக்கும், ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை நம்ம சரிவர நம்ம பிடிச்சிக்கிட்டே வர வர அவங்கள்ட்ட போய் சரண்டர் ஆயிடணும்.
ம்.
ஆயிட்டோம்னா அவங்க நம்மளை அடுத்த கட்டத்துக்கு ஒவ்வொன்றா நமக்கு நமக்காக வேண்டிய வேலையை நமக்கு முன்னாடி அந்த இடத்துல போய் செஞ்சு வச்சுருப்பாங்க. எனக்கு நாளைக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு அப்ளிகேஷன் போடணும், எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை எனக்கு வந்து நான் வந்து அப்ராடு கிளம்பணும், எனக்கு விசா கிடைக்கும், எதுவானாலும் இருக்கட்டும், உங்கள் உங்களோட வேலையே என்னென்னா அவர்கிட்ட கொடுத்துருங்க அந்த பொறுப்பை. உங்களுக்கு முன்னாடி போய் அவர் அந்த வேலையை செஞ்சு வச்சிருவார். ஆக்டிவேட் பண்ணுறதுன்னா என்ன? அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிறது தான் ஆக்டிவேட்டு. நம்ம கிடையாது, நம்ம எந்த வேலையும் நம்ம செய்கிறது கிடையாது. நம்ம அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டோம்னா, எனக்கு இந்த வேலையை பண்ணி கொடுங்கன்னு நம்ம அவர்கிட்ட கேட்குறோம், நிச்சயமாக அவர் உங்களுக்காக நின்று அந்த வேலையை பண்ணி கொடுப்பார்.
ம்.
அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
ஓகே.
இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? ரைட், ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கரணம் இருக்குது. இந்த பதினோரு கரணத்தில் தான் எல்லாரும் மாற்றி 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 பிறந்துக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
அப்போ எல்லாருக்கும் ஒரு கரணம்னா இந்த பதினோரு கரணம் தான் அவ்வளோ பேருக்கும் வேலை செய்தா அப்படின்னா இந்த பதினோரு கரணமே தான். இது திதியின் அடிப்படையில் தான் நமக்கு கரணம் ஏற்படுது. திதியில் பாதி தான் கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த கர்ணநாதனை ஒவ்வொரு கரணத்துக்கும் இதில் பவம்னு ஆரம்பித்து பவம், பாலவம், கௌளவம்னு ஏக அந்த பதினோரு கரணம் இருக்குது. அந்த கர்ணத்துக்கு உண்டான கர்ணாதிபதியை முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
ம்.
அதெல்லாம் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அவரை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ பவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில பேர் முருகர் வழிபாடு எடுத்துப்பாங்க, சில பேர் நரசிம்மர் வழிபாடு, சில பேர் ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துப்பாங்க. எங்கே நம்ம பிடிக்கிறோமோ நம்ம ஜாதக ரீதியாக கிரகங்களோட அடிப்படையில் பார்த்துட்டு நம்ம பிடிக்க பழகிட்டோம் அப்படின்னா, நாளைக்கு எனக்கு இந்த வேலை நடக்கணும், போயிட்டு நீங்கள் அங்கே போய் கோரிக்கையை வச்சுட்டு போய் பாருங்கள், எதுவும் மிஸ் ஆகாது. கரெக்டாக உங்களுக்கு முன்னாடி அந்த வேலை ரெடியாக இருக்கும்.
ம்.
நீங்கள் போய் அதை போயிட்டு எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
கையில எடுத்துட்டு வர்றது மட்டும் தான். சரி, இப்ப வந்து நீங்க சொல்லிட்டீங்க வந்து நம்ம எப்படி வந்து நம்மளுடைய கர்ணநாதனை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் வந்து சரி ஒரு ஜா ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு ஜோதிடர் கையில கொடுத்து தானே நாங்க தெரிஞ்சுக்க முடியும். நாங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இல்ல எளிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? இல்ல வந்து அதுலயாவது ஜோதிடரை அணுகுங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா சார்?
இதெல்லாம் எனக்கே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நான் போய் ஜோதிடரை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லை.
Correct sir.
அது தெரிகிற வரைக்கும் நான் இன்னொருத்தரோட ஹெல்ப் நான் கேட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ நானே டாக்டர் ஆகிட்டேன் அப்படின்னா நான் இன்னொரு டாக்டரை போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
கிடையாது.
ஆனால் அது வரைக்குமே நான் இன்னொருத்தரோட கைடன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது.
ம்.
அதை விட ஒரு விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, செல்ஃபாக மெடிக்கேஷன் எடுக்கிறது எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான விஷயமோ, இந்த செல்ஃபாக ஜாதகம் பார்க்குறது அதை விட டேஞ்சரானது.
கண்டிப்பா. ம். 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 எல்லாத்துக்கும் கூகுள் பண்ற மாதிரி நீங்களும் ஜோதிடர் ஆறது தவறு.
அதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் என்னோட தாழ்மையான கருத்தும், வீட்டுக்கு ஒருத்தருக்காவது நிச்சயமா இந்த ஜோதிடம் பத்தின ஒரு சிந்தனை, இல்ல அதை பத்தின ஒரு தெளிவான நாலேஜ் கண்டிப்பா வேணும்.
ம்.
அப்ப யாராவது ஒருத்தராவது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
எந்நேரம் போய் ஜோதிடர் பின்னாடியே போய் நம்ம நிக்கணுங்கிறத நானுமே அதை விரும்பல. நானுமே அதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
அப்ப கத்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. நல்லா தெளிவானதுக்கப்புறம் நீங்க பார்க்க ஆரம்பிங்க.
ம்.
அப்போ இந்த விஷயத்த ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகும் போதே தெளிவா வந்துரும். சரி, அதை தாண்டி இன்னைக்கு உங்க டேட் ஆஃப் பர்த்தையும் உங்க இதையும் நீங்க ஆன்லைன்லேயே ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர்ல அடிச்சீங்கனாலே உங்களுக்கான கரணம் என்னவோ அந்த கரணத்து அந்த கரணத்தை கொடுத்துருவாங்க. ஆனா பெக்குலியரா உங்க ஜாதகத்துல அந்த கிரக பொசிஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு எங்க போனா வேலை நடக்குங்கிறத ஒரு ஜோதிடரா தான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
இதுதான் அதுல இருக்க சூட்சமம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு போய் நம்ம செய்யறது நல்லது.
ம். ம்.
நம்மளா செல்ஃபா எதையா ஒண்ணு பண்ணிட்டு அப்புறம் கரணநாதனை போய் கொச்சிக்கூடாது, அவர் எனக்கு பண்ணவே இல்லையே அப்படின்ட்டு.
ம். <laughs> கண்டிப்பா. ம்.
ஒரு வார்த்தை பெரியவங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க, கரணம் தப்பினால் தான் மரணமே நடக்கும் அப்படின்ட்டு.
ம். மரணம். ம்.
அவர் லாஸ்ட் மினிட்ல என்னைக்கு அவர் கை விடுறாரோ அதுக்கப்புறம் தான் ஒருத்தருக்கு மரணமே சம்பவிக்கும். அப்போ அந்த நொடி வரைக்கும், அந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளை உள்ளங்கையில உண்மையிலேயே பாதுகாப்பா கூட்டிட்டு போக வேண்டிய பொறுப்பு கட்டாயம் கரணநாதனுக்கு உண்டு.
ம். ஆனா சார் உண்மையிலேயே வந்து இது ஒரு ஜோக்கா நாங்கலாம் நினைச்சிட்டு இருந்தோம் சார். வடிவேல் சொல்ற டயலாக் மாதிரி கர்ணம் தப்புனா மரணம் நடிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே கர்ணநாதனுக்கு அவ்வளவு பவர் இருக்குன்றது நீங்க சொல்லும்போது எங்களுக்கு தெரியுது சார்.
எத்தனையோ பேர் வந்து நான் நெறைய பேர் ஹாஸ்பிட்டல் போறாங்க. திருப்பி பிழைச்சு வந்துடுறாங்க இல்லையா? எவ்வளவோ ஆக்சிடென்ட் சீரியஸான விஷயத்துலலாம் போயிட்டு ஒரு பெரிய சர்ஜரி சில பேர் சொல்லுவாங்க, நான் மரணத்தோட வாயில பார்த்து திருப்பி வந்துட்டேன் அ அப்படின்னு சொல்றவங்கலாம் இருக்காங்கல்ல.
ம்.
அதெல்லாம் என்னன்னா, அந்த கர்ணநாதன் அவங்ககிட்ட அவ்வளோ இதுவா வந்து நின்னு பேசுறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
சரி, இத இன்னும் ஒரு வேற வழியில எப்படி பார்க்கலாம்? இப்போ நான் தெய்வத்துக்கிட்ட பேசுறேன். தெய்வம் முதல்ல நான் சொல்றத கேட்கணும் இல்லையா?
ம்.
அவங்க ஏத்துக்கணும் இல்லையா?
ஆமா.
ஆனா பாதி பேர் என்ன பண்றோம், போயிட்டு அவர்ட்ட புலம்பிட்டு தான் வரோம்.
<laughs>
அது கர்ணநாதனாவே இருந்தாலும், நீங்க கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
உங்களுக்கு தேவையானத இப்போ ஒரு குழந்தை இருக்கு.
ம்.
அத எவ்வளோ அழகா கேட்டுச்சு அப்படின்னா, நமக்கே மனசு வந்து நம்ம வாங்கி குடுத்துருவோம். ஒரு சாக்லேட்டே அத அழகா கேட்கும்போது நம்ம வாங்கி கொடு அது நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் அது அப்புறம்.
அடுத்து.
அதே போல தான் தெய்வமும்.
ம்.
அவங்க வந்து அவங்கள பொறுத்த மட்டும் நம்ம வந்துட்டோம், நம்ம ஒரு கருணாநாதன் நோக்கி நமக்கான கருணாநாதன் நோக்கி போம்போது, அவங்க நமக்கு செய்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா நம்ம கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம்.
நம்ம எந்த வகையிலுமே அந்த தெய்வ அந்த இறையோட கனெக்ட் ஆகாம தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அ பாதி நேரம் போய் புலம்பிட்டு தான் வரோம். இனி கொஞ்சம் இப்படி இப்படி வச்சுட்டியே, இப்படி பண்ணிட்டியேன்னு புலம்பிட்டு தான் வரோமே தவிர, அப்ப இது என்ன எப்படி நம்ம அத கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, எப்பயுமே தெய்வத்த நேரடியா கனெக்ட் பண்றத விட, தெய்வ பொருட்கள் மூலமா கனெக்ட் பண்றது ரொம்ப சரி.
<chuckles> ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு
ம். இப்ப அதான் சார், தெய்வ பொருட்கள் அப்படின்றப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு சார். தெய்வ பொருட்கள்ன்றது இப்ப வந்து வேல் வழிபாடு அப்படின்றது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க. சில பேர் வந்து சிலை வழிபாடை எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. சில பேர் சிலை வழிபாடை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நிறைய கொழி நிறைய குழப்பங்கள் இருக்கு சார். எந்த மாதிரியான அந்த தெய்வீக பொருட்கள் வந்து கொண்டு வரது நல்லதாக நீங்க பாக்குறீங்க சார்? அதை எப்படி கொண்டு வரணும் சார் வீட்டுக்குள்ள? ம்.
பொதுவாவே எந்த ஒரு கோயில் போனாலும் சில பேர் வெறுங்கையிலேயே போய் நல்ல வெறுங்கை வீசிட்டு அழகா கோயிலுக்குள்ள போயிட்டு அ போயிட்டு எல்லாம் சொல்லிட்டேன். அவர் செஞ்சுருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில அ ஆமா.
ஆ இன்ஃபர்மேஷன பாஸ் பண்ணிட்டேன். பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்க அப்படின்ற மாரி.
ப ஆமா. ஒரு ஆர்டர் போட்டு வந்துருவாங்க.
<laughs>
அவர் ஏன் அந்த ஆர்டருக்கு அடிபணியணும்? அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நமக்கு மேல இறைவன் அப்படின்றப்ப அவர் ஏன் அந்த ஆர்டருக்கு அடிபணியணும்?
இருக்கு. ம்.
அப்போ எல்லாத்துக்கும் ஒரு நியமனம்னு ஒண்ணு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு நியமங்கள் இருக்கு. அத கடைப்பிடிச்சு போகும்போது தான் அதுக்கான ரிசல்ட் இருக்கும்.
ம்.
இப்ப நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து அப்படி கேட்டா நம்ம சும்மா இருப்போமா?
ம்.
அ அப்ப நம்ம நமக்கு ஒரு பொசிஷன் இருக்கும்போது நம்ம அதில விட்டுக் குடுக்க மாட்டோம் இல்லையா?
<laughs> ம்.
அதே தான் தெய்வத்துக்கும்.
ம்.
அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அந்த நியமங்கள கடைப்பிடிக்கும்போது நம்ம இன்னும் இறையோட இன்னும் நெருங்கி போறதுக்கு உண்டான வழிய அது குடுக்கும்.
ம். ம். ம்.
சரி. அப்போ ஒரு கோயிலுக்கே போறோம் அப்படின்னா, ஒரு தீபம் போட்டுட்டு போய் தெய்வத்துக்கிட்ட பேசுறது தான் சரி.
ம். ம்.
ஆனா பெரும்வாரியா என்ன பண்றோம் அப்படின்னா, நேரா கைய வீசிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வந்துகிட்டே அங்க என்ன குடுக்குறாங்கன்றத ப வாங்கிட்டு வெளியில வந்துர்றோம்.
ஆமா. வெளியில வரும்போது பொங்கல் குடுத்தா ரொம்ப மனசு திருப்தியா வரும்.
அது இன்னும் ரொம்ப திருப்தியா இருக்கும்.
<laughs>
அப்படி தான் இருக்கும். பட் ஆனா, நீங்க போயிட்டு வந்ததுக்கு அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்ததுக்கான அடையாளமே ஒரு தீபம் தான். ஒரு ரெண்டு தீபமாவது போட்டுட்டு போய் பேசம்போது அப்படி அப்பதான் வந்து அந்த தெய்வம் வந்து இன்னார் வந்திருக்காங்கன்றதே கண் விழிச்சு பார்க்கும்.
கண்டிப்பா. ம்.
இல்லன்னா அவங்க நிஷ்டையில இருப்பாங்க. நீங்க வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது.
ம்.
அதே தான் வீட்லயும். சரி இது ஒவ்வொரு முறையும் நானு கோவில்ல மட்டும் தான் பண்ணணுமான்னா, தினசரி வீட்ல ஒரு தீபம் ஏத்திட்டு உங்களோட கோரிக்கைய தெய்வத்துக்கிட்ட கேட்டு பாருங்க.
ம்.
அது அப்படி அ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அத கண் திறந்தே பார்ப்பாங்க. காத குடுத்து நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த ஃப்ரீக்வென்சி கனெக்ட் ஆகும். சரி தெய்வ பொருள்னு நான் சொன்னது வேற எதுவும் இல்ல. இந்த மாரி விஷயங்கள் தான். ஒரு தீபத்த முதல்ல கொண்டு வாங்க. உங்க பூஜை ரூம் அதாவது நீங்க வீட்ல வச்சிருக்கிற பூஜை ரூம்லயே ஒரு தீபம் போட்டுட்டு, அங்க உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, அதாவது அ முக்கியமானது சாம்பிராணி வைக்கிறது, ஒரு ஊதுபத்தி வைக்கிறது, அந்த இடமே ஒரு நறுமணமான ஒரு இடமா சுத்தபத்தமா வச்சுட்டு, அதுக்கப்புறம் தெய்வத்த கூப்பிடுங்க.
ம்.
சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா, போற போ அந்த பூஜை ரூம் வந்து போற போக்குல என்னென்னமோ எப்படி எப்படியோ மத்த ரூம் வச்சிருக்கிற மாரி வச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா தெய்வம் எப்படி வந்து உள்ள வந்து உட்காரும்? அதேபோல ஒரு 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 ரொம்ப முக்கியமானது நான் பார்க்கிறது என்ன அப்படின்னா, சங்கு.
ம்.
அதோட வேலையே என்ன அப்படின்னா, நிச்சயமா எல்லார் வீட்லயும் இருக்கணும். ஆனா இப்ப எல்லாரும் ஆல்மோஸ்ட் எல்லாரும் மறந்தாச்சு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, நிச்சயமா ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பூஜை ரூம்னு இருக்கு அப்படின்னா, கோவில்கள்ல நிச்சயமா இருக்கும்.
எல்லார் வீடுகள்லயும் இருக்கும். ம்.
நீங்க ஒரு சாமி படமே எடுத்துக்கங்களேன், கீழ கண்டிப்பா ஒரு வலம்புரி சங்கு இருக்கும்.
ம்.
எல்லார் சாமி படத்துலயும் கீழ வந்து இருக்கும். அது என்னன்னா, அதுதான் நம்ம தெய்வத்துக்கு பேசுறதுக்கான இன்னொரு பெரிய மீடியம்.
ஒரு கருவி மாதிரி பயன்படுத்துறாங்க.
நிச்சயமா. ஏன்னா சங்கோட இதுவே என்னன்னா, அது ஆழ்கடல்லேருந்து எடுக்குறாங்க.
ம். ம்.
அந் அந்த சங்கோட இதுவே என்ன அப்படின்னா, நீங்க எந்த விஷயம் அவருக்கு குடுத்தீங்கன்னாலும், அத ஒரு ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு பிரபஞ்சத்தில கொண்டு போய் சேர்ப்பாரு.
ம்.
அதான் அவரோட வேலையே.
ம்.
ஏன் பண்றோம்? எதுக்கு பண்றோம்? யார் குடுத்தா? நீங்க நல்ல விஷயத்த சொன்னீங்கன்னா, அது நல்ல விஷயமா கொண்டு போய் பிரபஞ்சத்தில சேர்த்துரும். அந்த காலத்தில பார்த்தீங்கன்னா, நிலக்கதவு கிட்ட சங்கு பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நிலக்கதவு வாசல்ல நின்னுட்டு ஏதாவது தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. நல்ல வார்த்தைகளா ஆ நல்ல வார்த்தைகளா பேசுங்க அப்படின்னு சொல்ற காரணம், அந்த சங்குக்கு காது கேட்கும்பா அப்படின்னுவாங்க.
நெகட்டிவான விஷயங்கள கொண்டு வராதீங்க. ம்.
அது திருப்பி நீங்க என்ன குடுத்தீங்களோ அத கொண்டு போய் பிரபஞ்சத்தில சேர்த்துரும்.
பிரபஞ்சங்கிறது என்ன? இறைவன் தான். அங்க கொண்டு போய் சேர்த்துரும்.
ம்.
ஓ! இவன் இத தான் கேட்கறான் போல இருக்குன்னு அத எடுத்து வாரி வழங்கிருவாரு.
அப்ப நம்ம பேசும்போது கூட நான் நல்லா இல்லப்பா, டல்லா இருக்கேன்ப்பா, காசு இல்லப்பா அப்படி சொல்லக்கூடாது. நான் நிறைவா இருக்கேன், பணம் நிறைய வருது, சந்தோஷமா இருக்கேன்னு.
ஒரு சங்கு வீட்ல வச்சு வழிபடுற வீட்ட நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அவங்க கிட்ட நெகட்டிவான வார்த்தைகளே வராது.
ஆ. வராது.
அவங்களுக்கு இயற்கையாவே நெகட்டிவ் வார்த்தைகள் வராது. சில பேரு பேசுற மாரி அந்த நெகட்டிவான விஷயங்களே அவங்க வாயிலிருந்தே வராது.
ம். ம்.
நல்லதனமாவே பேசுவாங்க.
ம்.
அவங்க வீட்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். சண்டைகள் குறையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அனுசரிச்சு போற அந்த ஒரு மனப்பான்மை, அந்த உறவு வந்து மேம்படும். அப்போ நீங்க என்ன உங்களோட கோரிக்கை என்னவோ, அது ஒரு மந்திரம் ஊட்டப்பட்ட சங்கா இருக்கணும். நான் பாட்டு ஏதோ கடைக்கு போறேன். கடையில போயிட்டு நான் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்து எங்க வீட்ல வச்சு நான் வழிபடுறேன் அப்படிங்கிறது இல்லாம, பொதுவாவே நீங்க பூஜை ரூம்ல, உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க என்ன ஆன்மீக பொருட்கள் வாங்கிட்டு வந்தாலும், அத வந்து ஒரு குருமார் கைப்பட வாங்கிட்டு வாங்க.
ம். ம். சார், இப்ப வந்து நிறைய பேர் இந்த குருமார்கள் அப்படின்னோடனே நிறைய குழப்பங்கள் ஆயிடுறாங்க சார்.
அவருக்கு
இப்ப வந்து நான் வந்து எனக்கு இவங்க வெல்விஷரா நினைக்கிறேன், இவங்க கையால வாங்கணுமா? இல்ல ஒரு ஜோதிடர் அவரை எனக்கு நல்ல விஷயங்களை கைட் பண்றாரு அவர் கையால வாங்கணுமா? இல்ல ஒரு சித்தரா இருக்கக்கூடியவர், சித்தரை வழிபாடு பண்ணக்கூடியவர் அவர் கையில இருந்து வாங்கணுமா? இப்ப குருமார்கள்னு நான் யாரை எடுத்துக்கிறதுன்னு ஒரு கேள்வி வந்தா என்ன பதில் நீங்க சொல்வீங்க சார்?
உங்க குருவ உங்க மனசு சொல்லும். சில பேருக்கு அவங்களோட அவங்களுக்கு தொழில் சொல்லிக் குடுத்த குரு அவங்க ஆஃபீஸ்லயே இருப்பாங்க.
ம்.
அவர நமஸ்காரம் பண்ணாலே உங்களுக்கு அந்த குருவோட அருள் கிடைக்குதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
உங்க வீட்ல இருக்கக்கூடிய பெரியவங்க, அவங்க குருவோட இது நிறைஞ்சவங்களா தான் இருப்பாங்க. சில பேர் கோவில்ல குடுத்து குருக்கள் கையால வாங்குவாங்க. இந்த மாரி அவங்க அவங்க மனசு அந்த விஷயத்த ஏத்துக்கும், எடுத்துக்கும். உங்களுக்கு என்ன படுதோ, இல்ல வீட்டு பெரியவங்கள்ட்ட குடுத்தோம். அந்த மாரி நான் ஏதோ கடைக்கு போறேன், ஏதோ வேற ஏதோ ஒரு விஷயம் வாங்கிட்டு வர மாரி ஜஸ்ட்டு கடையில போய் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டா மட்டும் பத்தாது. இது ஒரு மந்திரம் ஊட்டப்பட்ட ஒரு விஷயமா, அது ஒரு பொருளா இருக்கும்போது தான், அது இறையோட கனெக்ட் ஆகும். இப்ப இதே சங்க ஒரு குருமாரோட குருகுலத்திலருந்து நீங்க அவங்க உங்களுக்கு அத ஆசீர்வாதம் பண்ணி குடுத்தாங்க அப்படின்னா, நீங்க என்ன கேட்கிறீங்களோ, உங்க மனசு என்ன கேட்குதோ, அவங்க கிட்ட நீங்க குடுங்க. அவங்க அத பல மடங்கு, ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு கொண்டு போய் அ பிரபஞ்சத்தில சேர்த்துருவாங்க. இதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி ஸ்டோரி மட்டும் சொல்றேன்.
ம்.
இப்போ சமீபத்தில நடந்த ஒரு கிளையன்ட் எனக்கு குடுத்த அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. சொத்து ரீதியா. அவங்களுக்கு அவங்களோட பங்காளிங்களுக்குள்ள யார் எந்த சொத்த வந்து பங்கீட்டு பண்ணிக்கிறது அப்படிங்கிறது அவங்க தாத்தா வந்து பெருஞ்சொத்தா வச்சுட்டு போயிருக்காரு.
பிரிச்சுக்கிறது.
அது ஃபேமிலி ரீதியா இருக்கக்கூடிய சொத்துக்கள். அது ஏகப்பட்டது அவங்கக்கிட்ட இருக்கு. இதை இவங்களுக்கு இந்த பிரச்சனையை ஒரு சொல்யூஷன் கொண்டு வராமலே இருபத்தி ரெண்டு வருஷம் ஓடி போயிடுச்சு. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல.
ம்.
அ ஒருத்தர் இந்த பக்கம் கேஸ் போட்டு இழுக்கிறாங்க, ஒருத்தர் இதுன்றாங்க. ஒண்ணும் இல்ல. யார் எந்த சொத்தை ஆக்குபை பண்ணிக்கிறதுங்கிறது தான் பிரச்சனையே.
ம்.
சொத்து பிரிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. ஒருத்தர் இந்த பக்கம் போறாங்க, ஒருத்தர் எடுத்தா இன்னொருத்தர் ஸ்டே போற, இப்படியே இந்த குழப்பத்தில இருபத்தி ரெண்டு வருஷத்தை ஓட்டிட்டாங்க.
ம்.
அ அப்புறம் என்கிட்ட இந்த மாரி ஒருத்தர் கே சொல்லி ரெஃபரன்ஸ் பண்ணி என்கிட்ட வந்தாங்க. நான் எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு குடுத்த சொல்யூஷன் இந்த மாதிரி தான் குடுத்தேன். இத செஞ்சு அவங்க கிட்டத்தட்ட ஒரு நாலே நாள் அவங்க பங்காளிங்கலாம் கூப்பிட்டு உட்கார அவங்களே ஃபோன் போட்டு, "நீ வாப்பா, நீ என்ன இந்த ப்ராப்பர்ட்டி தானே கேட்குற, சரி எடுத்துக்கோ. எனக்கு அதையாவது தயவு செய்து எனக்கு கொஞ்சம் குடுத்துரு. இது இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நமக்கு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்த ஜென்ரேஷனே வந்துருச்சு.
ம்.
எதையோ ஒண்ணு அவங்களுக்காவது நம்ம சேர்த்து வைப்போம். தாத்தா குடுத்துட்டு போனதை எல் நீ அனுபவிக்காம, நானும் அனுபவிக்காம இப்படி இருக்கு." அப்படின்னு உட்காந்து பேசி ஒரு வாரத்தில அந்த ப்ராப்ளம் சால்வ்டு.
ம்.
அவங்களுக்குள்ளேயே அத வந்து டிஸ்இன்டிகிரேட் பண்ணி, இன்னைக்கு அந்த ப்ராப்ளம் இருபத்தி ரெண்டு வருஷத்து பிரச்சனை அப்படி நொடியில அது வந்து சால்வ் ஆன மாரி சால்வ் ஆயிடுச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு காரியம் நிறைவேத்துறது நம்ம ஆரம்பத்தில ஆரம்பிச்சோம் இல்லையா? நமக்கு அந்த வேலை நடக்கணும். அதுக்கு வந்து நம்ம எனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்ல, அதனால நான் உட்காந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம.
ம். ம்.
அத நடத்துவதற்கு வழி என்ன? இது மாரி ஆயிரம் வழி இருக்கு. அதுல ரொம்ப பிரசித்தியானது, இல்ல ரொம்ப நேர்த்தியானது, நான் நெறைய பேருக்கு குடுத்து பயங்கர சக்சஸ் ஆனது இந்த விஷயம் தான்.
ம்.
அப்ப நாங்களே எல்லாமே செல்ஃபா பண்ணிக்கலாமா சார்? தயவுசெய்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட எஃபெக்ட் இல்ல அதோட எனர்ஜி வந்து அளப்பரியது.
கண்டிப்பா.
அத நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா, நல்ல விஷயத்துக்கு உங்க கர்மா அடிப்படையில நிச்சயமா அது உங்களுக்காக செஞ்சு குடுத்துரும்.
ம். சரி, இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து ஆ தெய்வீக பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு குருமார்களுடைய கையில அத வந்து மந்திர உச்சாடங்களுக்கு உட்படுத்தி, அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள கொண்டு வரும்போது பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார். அந்த மாதிரி வந்து பர்ட்டிகுலரா இந்த ஒரு தெய்வீக பொருள் உங்க வீட்டுக்குள்ள வரணும். அது இவங்க கையால வரணும். இவங்க மூலியமா வந்தா உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அது இந்த பொருளாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பர்ட்டிகுலரா ஒரு விஷயத்த நீங்க சொல்ல முடியுமா சார்?
ரைட்.
ம்.
பொதுவாவே நம்ம வீட்ல விக்கிரகங்கள் வச்சு வழிபடுறோம்.
ம்.
விக்கிரகத்தையே நீங்க போயிட்டு சும்மா கடையில போய் வாங்கிட்டு வந்து வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
எல்லார் வீட்லயும் ஒரு விநாயகர் வி சில நெறைய பேர் வீட்ல பார்த்தீங்கன்னா, விநாயகர் விக்கிரகம் இருக்கும்.
ஆமா.
அதுக்கெல்லாம் கூட சில கால்குலேஷன்ஸ் இருக்கு.
ம்.
ஒரு குருமார் கை தொட்டு அத குடுக்கும்போது தான் அந்த தெய்வம் நின்னு பேச ஆரம்பிக்கும்.
ம்.
அ இன்னொரு கிளையண்ட்டுக்கு வந்து நான் இப்போ இத கூட நம்ம நேயர்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஒரு சின்ன காப்பர் கம்பி, அத வந்து பூஜை ரூம்ல வச்சுக்கங்க.
ம்.
சின்னதா ஒரு காப்பர் கம்பி. அந்த காப்பர் கம்பிக்கு தினசரி மந்திர உச்சாடனம் குடுத்துக்கிட்டே இருங்க.
ம்.
அ நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள குடுத்துக்கிட்டே இருங்க. இல்ல ஓம் மந்திரம் குடுத்துக்கிட்டே வாங்க.
ம்.
ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்க எந்த தெய்வத்த பிடிச்சு உபாசனையா நீங்க பிடிக்கிறீங்களோ, இல்ல உங்க இஷ்ட தெய்வம் யார பிடிக்கிறீங்களோ, அந்த தெய்வத்தோட குரலோ, இல்ல தெய்வத்தோட அசிரியோ உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும்.
சார், ஒரு காப்பர் கம்பி மூலமா கடவுள் பேசுறத நம்ம கேட்கலாமா சார்?
அது கிட்டத்தட்ட ஒரு ஆண்டனா மாரி தான். ஒரு ரேடியோக்கு ஒரு ஆண்டனா இருந்தா என்ன ஆகும்?
ஆ.
எங்கேயோ போயிட்டு இருக்க ஒரு ஃப்ரீக்வன்சி அ நம்ம ஏஎம்மோ, எஃப்எம்மோ அந்த ஆண்டனா பிடிச்சு நமக்கு வந்து அந்த ஃப்ரீக்வன்சிய டியூன் பண்ணி நமக்கு குடுக்குறது இல்லையா? அது கிட்டத்தட்ட அதே தான். ஒரு காப்பர் கம்பிக்கு அந்த அ ஏன்னா நீங்க குடுக்குற அந்த மந்திர உச்சாடனம் இருக்கு இல்லையா? அந்த வேலைய அது உங்களுக்கு செஞ்சு குடுத்துரும்.
ம்.
அப்படி ஒருத்தர் ட்ரை பண்ணி நியூசிலாந்துல இருக்காங்க.
ம்.
அவங்க அத ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஆனா அது ரொம்ப ஆத்மார்த்தமா தினசரி பூஜை அறையில ரொம்ப ஆத்மார்த்தமா, சும்மா அந்த போற போக்குலலாம் அப்படியெல்லாம் இல்ல.
மந்திர உச்சாடங்கள் அவசியமாக. ம். ம்.
அவங்க ரொம்ப அத ஸ்வஸ்தமா அத ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
அவங்க ரொம்ப நெகிழ்ச்சியா என்ட்ட அத வந்து ஷேர் பண்ணாங்க. ஒரு நாள் ஃபோன் பண்ணி நடந்துச்சுயா எனக்கு அது அவங்களோட அறிவுறு அதாவது அவங்க எப்படி அத வந்து எங்களுக்கு அறிவுறுத்துறாங்கன்றது மொதற்கொண்டு எனக்கு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம்.
நான் குடுத்தது இந்த மாரி அவங்க அத பயன்படுத்திட்டு திருப்பி அப்புறம் சரி இத விட வேற என்ன வேணும் நமக்கு?
ம்.
ஒரு வீட்டுக்குள்ள இறை சக்தி இருக்குங்கிற நம்பிக்கை இருந்துட்டாலே போதுமே நமக்கு.
உண்மையிலேயே சார், அந்த நம்பிக்கை தானே நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துட்டு போற விஷயமே.
நூறு சதவீதம் அது இருந்துட்டாலே நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைச்சிரும்.
ம்.
ஓகே, நாளைக்கு இல்லனாலும் நான் நாளை கழிச்சு ஜெயிச்சுட்டு போறேன்.
ம். சரியாயிடும். ம்.
சரியாயிட்டு போறேன். நமக்கு யாருமே இல்லங்கிற ஒரு பயம் இருக்கிறதுனால தான், நாளைக்கு என்ன ஆயிருமோன்னு இன்னைக்கே எல்லாத்தையும் பதுக்க ஆரம்பிக்கிறோம். அது தேவையே இல்லையே.
ம்.
என்னைய வந்து இறைவன் வந்து வழிநடத்தி கொண்டு போய்க்கிட்டே இருக்கான். நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருப்போம். அவ்வளோதான். நம்ம அவர்ட்ட சரண்டர் ஆயிருவோம்.
ம்.
சிம்பிள்.
ம்.
அவர் பார்த்துக்க போறாரு.
கண்டிப்பா சார். நம்மளுடைய நேயர்களுமே வந்து இத கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து நமக்கு கடவுள் இருக்கிற யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்கன்ற நம்பிக்கையே நம்மள வந்து சரியாக்கும் அப்படின்றப்போ, நம்ம கூட கடவுள் இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கைய ஒரு சின்ன காப்பர் கம்பி மூலமா கொடுக்க முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மந்திர உச்சாடனங்கள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மந்திரங்கள் வந்து அந்த காப்பர் கம்பி மூலமா கடவுள நம்ம கிட்ட பேச வைக்கிது அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா இத ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி சார் இன்னொரு விஷயங்கள் கூட நீங்க சொல்லியிருந்தீங்க சார். நம்ம வெளியில இருக்கும்பொழுது எதார்த்தமா பேசிட்டு இருந்தப்ப சொன்னீங்க. பொதுவா வந்து அ பெண்கள தான் வந்து தெய்வத்தோட எல்லாருமே ஒப்பிட்டு பேசுவாங்க. மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கட்டும், இல்ல வந்து பாலதிரிபுர சுந்தரியினுடைய அம்சமா இருக்கட்டும், எல்லாமே பெண்கள், பெண் குழந்தைகள தான் வச்சு சொல்லுவாங்க. ஆனா வந்து ஒரு வீட்டுக்குள்ள தெய்வ கடாட்சம் பெருகணும் அப்படின்னா, ஆண்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க சொன்னது வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது சார். அத எப்படி சொல்றீங்க சார்? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன சார்?
நம்ம தெய்வங்களே பாருங்களேன்.
ஆ.
சிவமும் sakthi யும் சேர்ந்தது தானே.
ஆமா. கண்டிப்பா.
இறைவனும் இறைவியும் சேர்ந்தது தானே. அப்புறம் ஒருத்தர மட்டும் வச்சுட்டு இன்னொருத்தர எப்படி விட முடியும்?
கண்டிப்பா. ம்.
ரைட். இது கூட நம்ம நேயர்கள் செஞ்சு பார்க்கலாம்.
ம்.
செய்யணும். ஒரு வீட்டு ஒரு வீடு இருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே நான் சொன்ன மாரி, நம்ம என்ன மாரி விக்கிரகங்கள் வச்சு நம்ம வழிபடுறோம் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப சில பேர் விநாயகர் வச்சு வழிபடுவாங்க. சில பேர் அவங்க மேக்ஸிமம் குலதெய்வத்த வச்சு வழிபடுவாங்க.
ம்.
விநாயகர் வச்சு வழிபடுவாங்க. இல்லன்னா ஒரு பெருமாள் அ சிலை ஏதாவது ஒரு சிலை வச்சு வழிபடுவாங்க. இதுல நெறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு.
ம்.
ஆறங்குலத்துல வச்சு வழிபடலாமா? ஒரு அடியில வச்சு வழிபடலாமா?
நெறைய சந்தேகம் இருக்கு சார்.
நெறைய சந்தேகம் இருக்கு. இல்ல ஆள் உயரத்துக்கெல்லாம் வச்சு வழிபடலாமா?
ம். ஆமா. பூஜைகள் டெய்லியும் பண்ணணுமா? பிரசாதங்கள் வைக்கணுமா? அபிஷேகம் பண்ணணுமா? அப்படின்ற சந்தேகங்கள்லாம் நெறைய இருக்கு சார்.
பொதுவா இப்படி எடுத்துக்கங்க.
ம்.
உங்க வீட்டுக்குள்ள நீங்க நெறைய படங்களையோ, இதுல எது நல்லா பேசும், இல்ல இதுல எது சார் சிறந்தது அப்படின்னா, விக்கிரகம் வச்சு வழிபடுறது தான் சிறப்பு.
ம். அப்படியா சார்?
படங்கள விட.
ஆ.
விக்கிர
ஆ இது இந்த நீங்க சொல்ற மாதிரி வழிபட்டோம்னா, நெறைய பேர் சொல்ற மாதிரி வந்து அ தினந்தோறும் வந்து பூஜைகள் பண்ணணும். அதுக்கான பிரசாதங்கள் அது சரிவர வைக்கலன்னா, அதுவே நெகட்டிவ் எனர்ஜியா மாறும் அப்படின்ற மாதிரியெல்லாம் கூட சொல்றாங்களே சார்.
சரிதான். ஒரு வீட்ல ஒரு குழந்தை இருக்கு. குழந்தைய பராமரிக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா பண்ணணும் இல்லையா?
ம். டெய்லி அவருக்கு சாப்பாடு குடுக்கணும். டெய்லி அவர குளிப்பாட்டணும்.
ம்.
எல்லா வேலையும் பண்ணணுமா இல்லையா?
பண்ணணும், பண்ணணும்.
அதே தானே தெய்வமும். அவங்களும் ஒரு குழந்தை மாரி தானே.
ம். ம்.
அவங்க உங்கள எதிர்பார்ப்பாங்கல்ல. ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் நான் வைக்க மாட்டேன்னு சொன்னா அது எப்படி? அந்த தெய்வம் பசியில இருக்கும்ல. இப்ப நம்ம சாப்பிடுறோம் இல்லையா?
கண்டிப்பா. ம்.
சில பேர் எனக்கு பூஜை பண்றதுக்கு டைம் இல்லன்னுவாங்க.
<chuckles>
நான் அவங்கள பார்த்து சிரிக்க தான் முடியும். வேற என்ன பண்ண முடியும்? அதுக்கு கூட நமக்கு டைம் இல்லன்னா நம்ம என்ன அப்படி என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோம் லைஃப்ல?
ம்.
ரைட்.
அப்படி ஒரு விக்கிரகம் வச்சு வழிபடுறது சிறப்பு. அந்த விக்கிரகம் எப்படி இருக்கணும், என்ன அளவில் இருக்கணும் அப்படின்னா, அந்த வீட்டோட ஆண்மகன் யார் சம்பாதிக்கிறாங்களோ, யார் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறாங்களோ, இல்லை தலைவர், அந்த குடும்ப தலைவர், அவரோட ரைட் ஹேண்டு, அதாவது வலது கையில் இருக்கக்கூடிய நடுவிரல், மிடில் ஃபிங்கரில் அதில் ஒரு நடுப்பகுதி இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
இப்போ எல்லார் கைக்கும் மூணு பகுதியாக இருக்கும் அந்த விரல் வந்து, அதில் இருக்க நடுப்பகுதி அதை எடுத்துக்கிட்டு அதிலிருந்து அந்த சைஸ் என்னவோ, இப்போ ஒரு ரெண்டரை இன்ச் வருதுன்னு வச்சுக்கிறோம் அந்த சைஸு, அதை வந்து இன்ட்டு மூணு மடங்காக போட்டுக்குங்க.
ம். ம்.
ஒரு ஏழரை இன்ச்சில் விநாயகர் வைங்க, வச்சு வழிபட்டு பாருங்கள்.
ம். ம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி காப்பர் கம்பிக்கு என்ன எஃபெக்டோ அதே எஃபெக்ட் இதில் இருக்கும்.
ம். இப்ப நம்ம காப்பர் கம்பிக்கு மந்திரங்கள் எல்லாம் சொல்லி ஜபிச்சு ஒரு விஷயத்த கொண்டு வரோம். அந்த விஷயங்கள தாண்டி வீட்டினுடைய தலைமகன் இல்லைன்னா வந்து வீட்டினுடைய தலைவருடைய அந்த நடுவிரல்ல இருக்கக்கூடிய அந்த அளவுல இருக்கக்கூடிய நடுப்பகுதி, நடுவிரல்ல நடுப்பகுதியில இருக்கக்கூடிய சைஸ்ல ஒரு மூணு மடங்குல வைக்கும் பொழுது இறைவன் பேசுவார்.
நடுப்பகுதி, நடுவிரல்ல இறைவன் பேச பேசுவார். அவர் அவர் உங்களுக்காக தானே இருக்கார். நான் சும்மா வச்சுருக்கேன் சார், நானும் டெய்லி பூஜை ரூமில் போய் நிற்கிறேன், ஏதோ என் கடமை, ரெண்டு தீபம் காமிச்சிட்டு நான் வந்து ஊதுபத்தி காமிச்சிட்டு நான் வந்துடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம அவங்களோட கனெக்ட் ஆகணும்.
ம்.
அவங்க நம்மக்கிட்ட வரதுக்கு தயாராக இருக்காங்க.
ம்.
நம்ம இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இறைவன் என்னை காப்பாற்ற மாட்டேங்கிறாரு அப்படின்னு புலம்பி என்ன ஆக போகுது? ஸோ இப்படி செஞ்சு பாருங்கள்.
ம்.
எல்லா விஷயத்துக்கும் மந்திர உச்சாரணம் கொடுக்க கொடுக்க தான் அது உருவேற ஆரம்பிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கான இறைவன் அந்த இடத்துல நின்று பேசுவார். அப்படின்னா என்ன, உங்களை தலை சிறந்ததாக நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கூடவே ட்ராவல் ஆகிட்டு இருப்பார். சரி சார், எங்கள் வீட்டு பூஜை ரூம் சென்னையில் இருக்குது, நான் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கேன். நீங்கள் உலகத்துக்கு எந்த மூலைக்கு வேணாலும் போங்க, உங்கள் கூடவே ட்ராவல் ஆவார். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வந்து ஆ நான் முன்னாடியே சொன்னது மாதிரி வந்து வாழ்க்கையில நம்ம கூட யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடவுளே நான் உன் கூட துணையா இருக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து கொடுக்கும் இந்த விஷயங்கள் அப்படின்றப்போ கண்டிப்பா இதை வந்து மக்கள் கண்டிப்பா பயன்படுத்தி பார்ப்பாங்க. இது என்னென்ன விஷயங்கள்ன்றது இந்த வழிமுறைகள் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லையும் கண்டிப்பா சொல்ல சொல்றேன் சார். அடுத்த பதிவுல அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததா அப்படின்றத பத்தியும் நம்ம பேசலாம் சார். கண்டிப்பா நீங்க சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.